ராத்திரி இருட்டுல ஃபோன் பார்க்கறது ரொம்ப பேருக்கு பழக்கம் இல்லையா? ஆனா இப்படி பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நீங்க இருட்டுல ஃபோன் பார்க்கும்போது உங்க கண்ணுல இருக்கிற பியூப்பிள், அதாவது கருவிழி, அதிக வெளிச்சத்தை உள்ள விடுறதுக்காக விரிவடையும். அப்போ ஃபோன்ல இருந்து வர்ற நீல வெளிச்சம் அதிகமா கண்ணுக்குள்ள போகும். இந்த நீல வெளிச்சம் கண்ணின் பின்பகுதியில இருக்கிற ரெட்டினாவை நேரடியா தாக்கும். இதனால கண்ணுக்கு என்ன ஆகும்? கண் சோர்வு. கண்ணுக்கு அதிகமா வேலை கொடுக்கறதால கண் எரிச்சல், வறட்சி, வலி ஏற்படும். இத டிஜிட்டல் ஐ ஸ்ட்ரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்வை மங்குதல். கொஞ்ச நேரத்துக்கு பார்வை மங்கலா தெரியும். இது தற்காலிகமானதுதான். தூக்கமின்மை. நீல வெளிச்சம் நம்ம உடல்ல தூக்கத்தை வரவழைக்கிற மெலட்டோனின் ஹார்மோன் சுரப்பை பாதிக்கும். இதனால தூக்கம் வர்றதுல பிரச்சனை ஏற்படும். ரொம்ப நாளைக்கு இப்படி செய்யும்போது கண்ணுல இருக்கிற செல்கள் பாதிக்கப்படலாம். இது எதிர்காலத்துல மேக்குலர் டீஜெனரேஷன் போன்ற தீவிரமான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும்னு சில ஆராய்ச்சிகள் சொல்லுது. அதனால முடிஞ்ச வரைக்கும் இருட்டுல ஃபோன் பார்க்கறத தவிர்த்துடுங்க. ஃபோன்ல நைட் மோட் அல்லது ப்ளூ லைட் ஃபில்டர் ஆப்ஷனை பயன்படுத்துங்க. கண்ணுக்கும் ஓய்வு கொடுங்க. இந்த மாதிரி மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.